G R C jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுல யார் செய்தது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆஹ் மத்திய அரசுடைய முடிவுகள் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அடுத்து இந்தியா என்ன செய்ய போகிறது, துல்லிய தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா, ஒரு போர் பதற்றம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கிறதா, இது போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. போரியல் ஆய்வாளர் லண்டனில் இருந்து திரு Arush அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் கலை.
ஆஹ் காஷ்மீர்ல பஹல்காம் பகுதியில இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது யார் செய்தது அப்படிங்கிறதுல இருந்தே நம்ம ஆரம்பிப்போம். இப்ப நிறைய தகவல்லாம் வருது. லஷ்கர் இ தொய்பாலேருந்து அஹ் தளபதி வந்து ராணுவ தளபதி மூளையாக செயல்பட்டார் இப்படிலாம் வருது. ஆனா இது இது வந்து யார் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது? ஏன்னா இன்னொரு பக்கமும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அனைத்து கட்சி கூட்டம் பாகிஸ்தான்ல நடைபெற இருக்கிறது.
ஓ உண்மையில் வந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றது, தாக்குதலில் பொதுமக்கள் எங்கு கொல்லப்பட்டாலும் அது ஒரு வருந்தத்தக்க விடயம். ஆனால் தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் இந்தியா ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானை நோக்கித்தான் கையை காட்டியிருந்தது. ஆனால் அதற்கான எந்தவித ஆதாரங்களையும் முன்வைக்க முடியவில்லை. இது ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்று சொல்றது ஒரு அமைப்பு தான் தாங்கள் நடத்தியதாக கூறியிருக்கிறார்கள். மூன்று பேர் வெளி வெளி வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் ஒருவர் உள்ளூரிலிருந்து வழிகாட்டியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ஆஹ் பாகிஸ்தான் அமைப்புகளுடன் தொடர்பு உள்ளதாக கூறப்பட்டாலும் இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் கொல்லப்படவும் இல்லை, கைது செய்யப்படவும் இல்லை. இன்னும் தேடுதல் நடைபெற்று இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு நாட்டை
இல்ல, இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்ததே.
அந்த தாக்குதல் இடம்பெற்ற இடத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர்ல இன்னொரு குழுவினர் வந்து ஊடுருவ முற்பட்டதாகவும், அதாவது அதை அதை நீங்கள் கேட்டது நல்லதா போச்சு. என்னென்றால் அதை பார்க்கும் போது என்னென்றால் அவர்கள் தொடர்ச்சியாக தாக்குதல் மேற்கொள்வதற்கான திட்டத்தை வகுத்துள்ளது போலதான் தெரிகிறது. என்றால் அவர்கள் நிறைய ஆயுதங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அப்ப இந்த தாக்குதல் இடம்பெற்றதற்கும் அவர்கள் ஊடுருவியதற்கும் அதுவும் எல்லை பகுதிதான். அப்ப பல இடங்களில் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டது போலதான் தெரிகின்றது. ஆஹ் இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆஹ் பாகிஸ்தான் இன்னொரு நாடு. ஒரு ஆதாரம் இல்லாமல் அந்த நாட்டின் மீது குற்ற குற்றம் சுமத்துவதும் நடவடிக்கை எடுப்பதும் வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் கடுமையான விரிசல்களை உருவாக்கும் என்பது தெளிவானது ஒன்று. அடுத்ததாக ஒரு நாட்டை கை காய் கை காட்டிவிட்டு இந்தியா ஆஹ் எதுவுமே செய்யாமல் இருக்கவும் முடியாது. அப்ப கையை காட்ட முதல் நாங்கள் யோசிச்சிருக்க வேண்டும். அப்ப கை கையை காட்டி போட்டு இனி அது இந்தியாவில உள்ள பெரிய அரசியல் பிரச்சனையை கொண்டு வரும். எனவேதான் இந்தியா சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது. பாகிஸ்தான் இந்தியாவில் இருக்கிற பாகிஸ்தானிய மக்கள் வெளியேற வேண்டும் என்று சொல்லியும், பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று சொல்லியும், இஸ்லாமாபாத்தில் இருக்கின்ற ஆஹ் பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தில் இருக்கின்ற இந்திய தூதரகத்தை அதிகாரிகளை வெளியேற சொல்லியும் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்து நதியையும் நீர் வளங்களையும் நிறுத்தப் போவதாகவும் கூறியிருக்கிறார். அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபதாம் ஆண்டுகளில் வேர்ல்டு உலக வங்கியின் உதவியுடன் கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்தியாவின் இந்த நடவடிக்கைகள் இப்ப நீங்கள் கேட்டது போல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், இந்தியா பதிலடி கொடுக்குமா? ஆஹ் பலர் கதைக்கும் போது கூறுகின்றார்கள், கமாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதல் போல இந்த தாக்குதலை ஒப்பிட்டு இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் எவ்வாறு கமாஸ் மீது தாக்குதலை நடத்துகின்றதோ அதே போன்று நடத்த வேண்டும், பாகிஸ்தான் இருக்கின்ற பன்னிரண்டு தீவிரவாத தளங்களை தாக்கி அளிக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார். ஆனால் கமாஸையும் பாகிஸ்தானையும் ஒப்பிட முடியாது. என்றால் அவர்கள் இவர்கள் ஒரு நாடு, அதுவும் அணு ஆயுதம் உள்ள நாடு. ஆஹ் கடந்த வருடம் உங்களுக்கு தெரியும், ஈரான் வந்து பாகிஸ்தானின் எல்லைப்புறத்தில் இருக்கின்ற தீவிரவாதிகளின் முகாம்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது. ஒரு இருபத்தி நான்கு மணத்தியாலத்துக்குள் பாகிஸ்தான் தா திருப்பி தாக்கி இருந்தது. ஏனென்றால் அது அவர்களுக்கும் ஒரு மான பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அதுவும் அணு ஆயுதம் உள்ள நாடு, இந்தியாவும் அணு ஆயுதம் உள்ள நாடு. அணு ஆயுதத்தின் எண்ணிக்கையை ஒப்பிட்டால் இந்தியாவை விட பாகிஸ்தானம் தான் அணு ஆயுதங்களும் அதிகமாக இருக்கின்றது. அப்ப இது ஒரு பிராந்திய போர். இப்ப ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் எவ்வாறு அது பிராந்திய போராக மாறுமோ அவ்வாறான ஒரு போருக்குள் இழுத்துச் செல்வதாகத்தான் இந்தியா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை மேற்கொண்டால் அது போய் முடியும்.
ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க இல்லையா இந்தியா?
உண்மைதான்
நீங்க சொல்ற அணு ஆயுதம் அதிகம் உள்ள பாகிஸ்தான் மேல பண்ணுனாங்கல்ல.
அப்படின்னா உண்மைதான்.
அப்ப இப்ப வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இப்ப நீங்கள் பார்க்கலாம், இந்தியா ஏதோ ஒரு வகையில் பாகிஸ்தானை நிர்மூலம் செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி நின்றாலும் கடைசியாக வங்களாதேசத்தையும் இந்தியாவிடமிருந்து பறித்து சென்று விட்டார்கள். இப்போது வங்களாதேசம் மீண்டும் பாகிஸ்தானுடன் இணைந்திருக்கின்றது. பாகிஸ்தானின் கடற்படை கப்பல் அங்கு போய் செல்கின்றது, பாகிஸ்தானின் வெளிவிவகார அமைச்சர் செல்கின்றார், பாகிஸ்தானுடனான இராணுவ உடன்பாடுகளை பங்களாதேஷ் மேற்கொள்கின்றது. இந்தியாவை சுற்றிய எதிரிகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஜெஃப்ரி சாக்ஸ் வந்திருந்தார், இந்தியாவில ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தார் ஊடகங்கள். அப்போது அவர் ஒன்றை கூறியது ஒன்றுதான், அமெரிக்கா வந்து இந்தி சீனாவுடன் மோதுவதற்கு இந்தியாவை தூண்டுகின்றது, ஆனால் நீங்கள் அதில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லி.
ஆனால் இப்ப இந்தியா அது சீனாவுக்கும் தெரியும். ஏடி வேன்ஸ் வந்த போதும் அதைத்தான் அவர் முதன்மைப்படுத்தி இருந்தார். தங்களிடமிருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களை வாங்க வேண்டும் என்று என்றெல்லாம் கூறியிருந்தார். என்னென்று சொன்னால் இப்போது இப்போதைய பிரச்சனை என்னவென்றால் இந்து சமுத்திர பிராந்தியத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை, அங்கு ஒரு களமுனை திறக்கப்பட போகிறது. அதுக்கு அதுக்குத்தான் அமெரிக்கா ட்ரை பண்ணுகிறது. என்னென்றால் சீனாவின் பொருளாதாரம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சவால் மட்டுமென்று ஒரு திரட்டினிங்காகத்தான் அமெரிக்கா அதனை பார்க்கின்றது. இப்ப அமெரிக்கா நேரடியாக மோதாது இந்தியாவை அதற்குள் தள்ளிவிடுவது. ஆனால் இந்தியாவை எதிர்கொள்வதற்கு சீனா நேரடியாக எதிர்கொள்ளுமா என்றால் நான் நினைக்கவில்லை. சீனா அதனை பாகிஸ்தானில் ஊடாகத்தான் ஹேண்டில் பண்ணுவார்கள். பாகிஸ்தான் கடற்படை பலமாக இருக்கலாம், வான்படையாக இருக்கலாம், அனைத்தையும் சீனா தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இதே சமயம் இந்த தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானும் பாகிஸ்தான் தூதுவரும் கவலை தெரிவித்திருக்கின்றார், சீன தூதுவர்களும் கவலை தெரிவித்திருக்கிறார்கள், உலக நாடுகள் எல்லோரும் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதனை இந்தியா எவ்வாறு ஹேண்டில் பண்ண, இப்ப பாகிஸ் இப்ப இந்தியாவில மட்டும் குண்டுவெடிப்புகள் நடந்ததாக அல்லது தாக்குதல் நடைபெற்றதாக இல்லை, பாகிஸ்தான்ல நடைபெறுகிறது. மாதம் ஒரு குண்டு வெடிப்பு அங்கு இடம்பெறுகின்றது. ஆஹ் ஆனால் அவர்கள் அதனை தாங்கள் தான் ஹேண்டில் பண்ணுகிறார்கள். அதற்காக ஏனைய நாடுகளில் தாக்குதல் நடத்தவில்லை. ஈரான் நேரடியாக ஏவுகணை தாக்குதலை பாகிஸ்தான் மீது நடத்தியபடியால் நடத்தினார். தீவிரவாத தாக்குதல் என்பது அது கண்டிக்கத்தக்கது, பொதுமக்கள் கொல்லப்படுவது எல்லாம் கண்டிக்க. ஆனால் அவர்கள் விட்டு சென்றது, அவர்கள் சொல்லி சென்றது ஒன்று, ஆயிரத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரின் காணி அதிகாரத்தை முன்னூற்றி எழுபதாவது சட்ட திருத்தத்தின் மூலம் இந்தியா அகற்றி இருந்தது. அந்த சட்டத்தை மீள பெற்றது. அதன் பின்னர் ஏறத்தாழ எண்பத்தி ஐயாயிரம் பேர் அங்கு குடியேறி இருக்கிறார்கள். வெளியிட வெளியே மாற்றம் அது வந்து அந்த மாநிலத்தின் வாக்காளர் விகிதாசாரத்தை மாற்றும். அது அது அதுதான் அது இது இந்திய அரசின் இந்திய தற்போதைய அரசின் முக்கிய நோக்கமாகவும் இருந்தது. அவர்களை வெளியேற்ற வெளியேற்றுவதுதான் அவர்கள் அந்த தாக்குதலாளிகளின் நோக்கம் என்று கூறப்படுகிறது. அப்ப இந்த தாக்குதல் ஏதோ ஒரு வகையில் காஷ்மீர் மக்களின் உள்ளக அரசியலுடன் பிணைந்ததாகத்தான் காணப்படுகிறது.
அப்ப இதை யார் செஞ்சிருப்பா? பாகிஸ்தானை தாண்டி யார் செய்திருக்க வாய்ப்புகள் இருக்கு?
இந்த தாக்குதல் இடம்பெற்ற நேரம் வந்து மிக முக்கியமானது. ஒன்று, அமெரிக்காவோட துணை அதிபர் ஏடி வேன்ஸ் வந்திருந்தார். அடுத்ததாக இந்திய பிரதமர் மோடி சவுதி அரேபியாவுக்கு சென்றிருந்தார். இப்ப மோடி சவுதி அரேபியாவுக்கு செல்கின்ற அதே சமயம் வங்காளதேசத்தின் யூனுஸ் வந்து யுஏஇக்கு சென்று சென்றிருக்கிறார். தொடர்ச்சியாக ஒரு இந்த அதாவது ஒரு கூட்டணி அமைக்கும் வேலைகள் தான் இப்போது இந்த சமுத்திர பிராந்தியத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. துருக்கி வந்து மாலத்தீவுக்கு ஏவுகணை கப்பலை வழங்கியது. துரு மாலத்தீவையும் பங்களாதேஷ் தன்னுடன் இணைத்துத்தான் பார்க்கின்றது. மாலத்தீவு உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலியர்களுக்கான விசாவை நிறுத்தியிருக்கு. ஆனால் இந்தியா இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் இணைந்து இயங்குகின்றது.
இந்த வாரம் ரஷ்ய கடற்படை பங்களாதேஷ் கடற்படையுடன் கூட்டு ஒத்திகையை மேற்கொண்டிருக்கின்றது. அப்ப அணிகள் இடம் மாறிக்கொண்டு இருக்கின்றன. அப்ப இதுல வந்து இந்தியா இன்னொன்றை கூறுகிறது, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபை மறுசீரமைக்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், அதில் ஐந்து நாடுகள் தான் வீட்டோ பவருடன் இருக்கின்றது. இப்போது இந்தியா வீட்டோ பவரை கேட்கின்றது. அதற்கு ஆதரவாக பிரான்சையும் களமிறக்கி இருக்கின்றது. அண்மையில் இந்தியாவின் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதி ஹரிஸ் பேசும் போது கூறியிருந்தார், இந்த இந்த மறுசீரமைப்பில் எதிராக நிற்கின்ற நாடுகள் வந்து வரலாற்றில் தவறான பக்கத்தில் நிற்பார்கள் என்று சொல்லி. அப்ப இப்ப அவர்கள் கேட்கிறது ஒன்று இரண்டு தான். இந்தியா அதாவது தற்போது பதினைந்து அங்கத்தவர்களை கொண்ட அந்த சபையில் இந்தியாவுக்கு அதாவது அந்த தற்போதைய பதினஞ்சு அங்கத்தவர்களில் ஐந்து பேருக்குத்தான் வீட்டோ அதிகாரம் இருக்கின்றது. அதை பதினொன்றாக அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லியும், அதற்கு பிரான்சும் ஆதரவு வழங்கும் என்று சொல்லியும், ஆப்பிரிக்க நாடுகளில் இரண்டுக்கும் அதே சமயம் இந்தியாவுக்கும் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்தியா அணு ஆயுத பரிசோதனை செய்த மறு உடனேயே பாகிஸ்தான் தானும் ஒரு அணு ஆயுத பரிசோதனை செய்துவிட்டது. இப்ப இந்தியாவுக்கு அங்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்படுமாக இருந்தால் அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். பாகிஸ்தானும் அதற்கான அதற்காக முயற்சியை மேற்கொள்ளும். சரி, இந்தியாவுக்கு அங்கு நிரந்தர உறுப்புரிமை வழங்குவதற்கு இப்போது ரஷ்யா பிரச்சனை இல்லை, பிரான்ஸ் பிரச்சனை இல்லை, பிரித்தானியா பிரச்சனை இல்லை. ஆனால் அமெரிக்காவும் சீனாவுக்கும் இடையிலான இழுபறைகள் இருக்கின்றன. இதை இந்தியா எவ்வாறு ஹேண்டில் பண்ண போகிறது என்பதும் தெரியும். அப்ப இவ்வாறான ஒரு இதுவும் ஒரு முக்கியமான தருணத்துல, இந்த முக்கியமான தருணத்துல தான் இப்ப காஷ்மீர் காஷ்மீர் மீதான தாக்குதல் இடம்பெற்றது. இந்தியாவின் ஸ்டபிலிட்டி, இந்தியா கூறுவது போல தன் பாதுகாப்பு பிரச்சனை அல்லது தான் மிகவும் பாதுகாப்பான நாடு என்றதை இந்த தாக்குதல் உடைத்திருக்கு. அதிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலேயே மிகவும் பாதுகாப்பான பகுதி jammu kashmir தான். பதினோரு மக்களுக்கு ஒரு இராணுவம் அங்கிருக்கின்றது. அவ்வளவு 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 மிகவும் இறுக்கமான பாதுகாப்பு கட்டமைப்பை கொண்டது. அதை மீறி வந்து தாக்குதல் நடத்தியது, தாக்குதலை திட்டமிட்டது என்பது அது இந்திய புலனாய்வுத்துறையின் தோல்வி என்றுதான் கூறுகிறார். உண்மையில் மூன்று பேர் ஒரு மூன்று ரெண்டு மூன்று பேர் ஒரு எல்லைக்குள்ளால் ஊடுருவதை கண்டறிவது கடினம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாடுகளை விட்டு நாடுகள் குடிபெயர்பவர்கள், இடம்பெயர்பவர்கள் கூட அவர்கள் இந்த அமெரிக்காவில் கூட எல்லையை தாண்டி எத்தனை ஆயிரம் பேர் போகிறார்கள். அதை கண்டறிவது கடினம். ஆனால் அதை துல்லிய தகவல்கள் மூலம்தான் புலனாய்வுத்துறை கண்டறிவது உண்டு. தகவல் வழங்குபவர்கள் மூலம்தான் இந்த தாக்குதல்களை தடுப்பது உண்டு. அந்த அந்த இடத்தில் இந்தியா தவறிவிட்டதாகத்தான் கூறப்படுகிறது. இப்ப இந்தியா தற்போது நீங்கள் பார்க்கலாம், இப்ப இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை செய்ய போகுது என்று சொன்னால் இந்த டிப்ளமேட்டிக்காக இவ்வளவு இவ்வளவு அறிவித்தலையும் இந்தியா விட்டிருக்காது. இந்தியா நேரடியாகவே ஒரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை செய்திருக்கலாம். இப்ப ஈரான் எவ்வாறு பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்தியது, ஆனால் அதன் பின்னர் பாகிஸ்தான் நடத்திய பிற்பாடு ஈரான் அதனை பேசாமல் நிறுத்திவிட்டது. அது இரு நாடுகளும் பின் அதற்கு தங்களுக்குள் ஒரு சமரசத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அவ்வாறு இப்ப இந்தியா நடத்தி திருப்பி பாகிஸ்தான் நடத்துமாக இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிராந்திய போராகத்தான் மாறும்.
இல்ல, அந்த பதற்றத்தை தணிப்பதற்காக இந்த அறிவிப்புகள் எல்லாம் இருந்திருக்கலாம் இல்லையா? அப்ப என்ன மெசேஜ் சொல்ல வர்றாங்க இந்த தாக்குதல் மூலமாக, அது யார் செய்திருந்தாலும்?
இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்தியாவின் பொருளாதாரம் கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வருடமும் கிட்டத்தட்ட ஐந்து தொடக்கம் ஆறு விகிதம் வளரக்கூடியதாக I M F வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறது. அப்ப இந்த இந்த நிலையில் வந்து இந்தியாவின் பொருளாதாரத்தின் மீது விழுந்த அடியாகவும் இதனை பார்க்கலாம். ஏனென்றால் அதிக அளவு சுற்றுலா பயணிகளை கவர்ந்தெழுக்கும் பகுதி அது, பெருமளவான மக்கள் வருவார்கள். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தாக்குதலுக்கு பிறகு சுற்றுலா பயணிகளும் வெளியேறி இருக்கிறார்கள், அங்கு குடியேறியவர்களும் வெளியேறுவதாகத்தான் தகவல்கள் வருகின்றது. ஏனென்று சொன்னால் நீங்கள் முதல் கேட்டது போல இந்த தாக்குதல் நடத்தியவர்களை கண்டறிய முடியவில்லை, அதற்கு அப்பால் இன்னொரு குழுவினரும் ஊடுருவி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு அந்த ஒரு பதட்டம் அல்லது அந்த அந்த பிராந்தியத்தின் பாதுகாப்பு உடைக்கப்பட்டுள்ளது என்றுதான் கூறப்படு கூறலாம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பதாம் ஆண்டு இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கு இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு வேறுபாடு. ஒரு சின்ன ட்ரோன் மூலம் இந்த பாதுகாப்பின் ஓட்டைகளை அவர்கள் இலகுவாக கண்டறிந்து உள்நுழைந்து விடலாம். ஏனென்றால் தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்து விட்டது. அப்ப இயல் அப்ப எல்லாவற்றையும் தடுப்பதென்பது மிகவும் கடினமானது ஒன்று. அப்ப இந்த தாக்குதல் மூலம் அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்று சொன்னால், அதாவது இந்தியாவை ஏதோ ஒரு வழி ஏதோ ஒரு வழியில் உறுதியற்ற நாடாகவும், இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு எதிர்வினையாக இந்தியா என்ன செய்தது, தண்ணீரை நிறுத்தியது. தண்ணீர் வந்து ஒரு அனைத்துலக சட்டத்தை இந்தியா மீறியதாகத்தான் இருக்கு. இப்ப அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் முஸ்லிம் மக்களை, அதாவது பாகிஸ்தான் மக்களை வெளியேற்று வெளியேற்ற சொன்னது வெளியேற சொன்னது. இதையே இப்ப மேற்குலக ஆய்வாளர்கள் கேட்கிறார்கள், இப்ப தீவிரவாத தாக்குதல் எல்லா இடமும் நடைபெறுவதுண்டு, இப்ப அமெரிக்காவிலும் நடைபெறுவதுண்டு, ரஷ்யாவிலும் நடைபெற்றதுண்டு. அப்ப அதற்காக ரஷ்யா அங்கிருக்கின்ற உக்ரைன் மக்கள் அத்தனை பேரையும் வெளியேற சொல்லி சொல்லவில்லை. உக்ரைனில் இருந்து இடம்பெயர்ந்து சென்றவர்களில் அதிக அளவானவர்கள் இருக்கிற இடம் வந்து ரஷ்யா. அங்கு ஒரு மோலை கைப்பற்றி அங்கு மிகப்பெரிய ஒரு அன்னத்தை உங்களுக்கு தெரியும், இரண்டு வருடங்களுக்கு முதல் ஒரு ஷாப்பிங் மாலை கைப்பற்றி நூற்றி ஐம்பது பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருந்தார்கள். தீவிரவாதிகளை ரஷ்யா கைப்பற்றி கொண்டிருந்தது, உக்ரைன் என்றே சொல்லியிருந்தது. அதற்காக உக்ரைன் மக்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் என்றவர்கள் கூறவில்லை. இப்ப இது இந்தியாவின் இந்த நடவடிக்கை அனைத்தும் அனைத்துலக மட்டத்தில் ஒரு எதிர்மறையான விளைவைத்தான் கொண்டு வரும்.
இல்ல, அது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
எதிராளி
எதிர்மறையான விளைவுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா இப்போ மக்கள் கோபத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் போது பாகிஸ்தான் தான் இதை செய்திருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிற கோணத்துல பார்க்கும் போது அப்ப இதற்கான நடவடிக்கைகளை நம்ம செய்துதானே ஆகணும்.
இப்ப என்னென்று சொன்னால், இப்ப இஸ்ரேல் மீது அனைத்துலக மட்டத்தில் மிக பாரிய ஒரு அபி அதிருப்தி இப்போது ஏற்பட்டிருக்கின்றது பல நாடுகளில். அதற்கு காரணம் என்னென்று சொன்னால், ஹமாஸ் தீவிரவாதிகள் தாக்கியதற்காக நீங்கள் கொலெக்டிவ் பனிஷ்மெண்ட் என்று சொல்லி அத்தனை மக்களையும் தண்டிக்கிறீர்கள் என்பதுதான். இப்ப நான் மூன்று பேர் வந்தார்கள், சுட்டார்கள், அது உங்கள் புலனாய்வு படையின்ற தோல்வி. அதனை அதை சரி செய்து மறுசீரமைத்து கொண்டு போவதற்கு நீங்கள் மக்களை தயார்படுத்தி இருக்கணும். மக்களை பாகிஸ்தானுக்கு எதிரான மனநிலையில் வளர்த்து விட்டு இனி அதை அந்த மக்களை திருப்திப்படுத்துவதற்கு நீங்கள் பாகிஸ்தான் மக்களை வெளியேற சொல்லும். இதுவும் ஒரு கொலெக்டிவ் பனிஷ்மெண்டாகத்தான் பார்க்கணும். அந்த மக்கள் யாரும் தாக்குதலில் ஈடுபடவில்லை. குழந்தைகளோ பெண்களோ வயதானவர்களோ மருத்துவ மருத்துவ தேவைக்கு வந்திருப்பார்கள், வேறு பணிகளுக்காக வந்திருப்பார்கள், உறவினர்களை பார்க்க வந்திருப்பார்கள். யாரும் அதை இது ஒரு மூன்று பேர் தாக்குதல் நடத்தியதற்கு கொலெக்டிவ் பனிஷ்மெண்ட் தான் கூறும். அதே போல இப்ப இஸ்ரேலுக்கு எவ்வாறு அனைத்துலக மட்டத்தில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டதோ, இதே நாளைக்கு இது ஏனைய நாடுகளுக்கு நல்ல ஒரு பிரச்சாரமாக மாறும். என்று சொன்னால் இந்தியா இதை செய்தது, அப்ப நாங்களும் செய்யலாம். இப்ப இஸ்ரேல் எவ்வாறு ஒரு பேடான எக்ஸாம்பிளா இருக்கிறதோ அவ்வாறான ஒரு நிகழ்வாகத்தான். அடுத்தது தண்ணி. தண்ணியை பொறுத்தவரையில் இப்ப இஸ்ரேல் எவ்வாறு குடிநீரையும் எலக்ட்ரிசிட்டியையும் மரு உதவி பொருட்களையும் ஒரு வெப்பன்ஸாக யூஸ் பண்ணியதோ, இப்ப நீரும் ஒரு வெப்பன்ஸாக யூஸ் பயன்படுத்துகிறது இந்தியா. நாளைக்கு இதை இந்தியா என்ன என்ன கூறுகிறது? நாங்கள் உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அப்ப ஜனநாயக நாடு என்று நீங்கள் அனைத்துலக சட்டங்களை மதிக்கிறீர்களா என்பது முதலாவது ஒரு கேள்வி இருக்கின்றது. நீங்கள் வேர்ல்ட் பேங்க் வேர்ல்ட் பேங்குடன் கலைத்தீர்களா நிறுத்துவதற்கு முதல், அல்லது அதிலிருந்து வெளியேறுவதாக கூறினீர்களா? இப்ப இந்த நிலையில் எவ்வாறு யூஎன்எல்ல பெர்மனன்ட், அதாவது பெர்மனன்ட் மெம்பர்ஷிப் எடுக்க முடியும்? உண்மையில் நீங்கள் கேட்டது போல இந்த தாக்குதல் வந்து அது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு பொறுத்த நேரத்தில் தான் செய்திருக்கிறார்கள். இப்ப மிகவும் ஒரு உலகமும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில நிற்கிற நேரத்தில் தான் செய்திருக்கிறார். அடுத்ததாக இந்தியா சரி தாக்குதலை ஆரம்பிக்குமாக இருந்தால், பாகிஸ்தானும் தாக்குதலை ஆரம்பிக்குமாக இருந்தால் இந்தியாவின் பொருளாதாரம் பாதாளத்துக்கு போகும். இப்ப உக்ரைன் போறது போல். ஏனென்றால் முதலீட்டாளர்கள் வரமாட்டார்கள்.
முதலீட்டாளர்கள் அங்கிருந்து தப்பி ஓடுவார்கள். இப்ப காஷ்மீர் காணி அதிகாரத்தை இந்தியா அகற்றியதற்கு காரணமே அங்கு காணிகளை வாங்கி முதலீடுகளை மேற்கொள்வார்கள், முதலீட்டாளர்களை கவர்ந்திருக்கலாம், இழுக்கலாம். தற்போதைய நிலையில் வந்து ஏற்கனவே ட்ரம்பின் பொருளாதார அதாவது வரி விதிப்புகளால் உலக பொருளாதாரம், பங்கு சந்தைகள் எல்லாம் பாரிய வீழ்ச்சிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் இந்தியா அந்த போருக்குள் விழுமாக இருந்தால் சுற்ற உள்ள ஏனைய நாடுகள் இதில் அடிப இதில் சமராட போவது பாகிஸ்தானும் இந்தியாவும் தான். ஆனால் இதில் இதில் பயனடை போவது வந்து சீனாவாகத்தான் இருக்கு. ஏனென்றால் எந்த இப்ப இப்போதைக்கு பொருளாதார ரீதியாக அமெரிக்கா பார்க்கக்கூடியது இந்த சீனாவுக்கு எதிராக வளர்த்து விடக்கூடிய ஒரு நாடாக இந்தியாவைத்தான் அமெரிக்கா பார்க்கின்றது.
இந்தியா தரப்புல பதிலடி கொடுப்போம் அப்படின்னு அவங்க உறுதி அளித்திருக்கிறாங்க இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் அப்படிங்கிறதுனால. இப்போ எந்த மாதிரி அவங்க பதிலடி கொடுப்பாங்க, கொடுக்க முடியும்?
அப்ப இந்தியா பாகிஸ்தானுக்குள் ஊடுருவி தாக்குதலை நடத்துவது இல்லை என்றதும் இல்லை, அவர்கள் நடத்துகிறார்கள், நடத்துவார்கள். அப்ப இந்த இலகுவாக இதனை கையாள வேண்டும் என்று சொன்னால் இந்தியா வந்து தனது ஊடுருவல், அதாவது ஆழ ஊடுருவும் படையணி என்று கூறுவார்கள், அவ்வாறான நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் உள்ள இவ்வாறான தளங்களை தாக்க முடியும். அப்ப இந்தியா அதனை முடியவில்லை என்று சொன்னால் பாகிஸ்தானின் பாதுகாப்பு கட்டமைப்பு உயர்ந்து விட்டதாக கூறலாம், அல்லது இந்தியாவால் தற்போது முடியாதுள்ளதாக கூறலாம். ஆனால் அவ்வாறான நடவடிக்கைகள் சில சமயங்களில் உள்ளூர் அரசியலில், உள்ளூர் மக்களில் மிகப்பெரிய அளவு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தாது. எனவேதான் இவ்வாறான நடவடிக்கை இது வந்து உண்மையில் இந்தியா தனது நலன்களை இழந்து உள்ளக அரசியலை தக்க வைப்பதற்கான நடவடிக்கை, அது ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையே தவிர உண்மையில் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஏவுகணை கூட தேவையில்லை. ஆனால் இப்போது இந்தியா செய்கின்றது வந்து தனது உள்ளக அரசியல் இமேஜை காப்பாற்றுவதற்கான ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே தவிர இந்த நடவடிக்கைக்கு எதிரான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக கூட முடியாது.
ஆக பூகோள அரசியலில் ஆடுபுலி ஆட்டம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அஹ் பார்ப்போம். ஆனா இந்த போர் பதற்றங்கள் இல்லாமல் ஒரு அமைதியான சூழல் நிலவ வேண்டும், இது போன்ற தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுதான் சாதாரண மக்களுடைய விருப்பமும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நன்றி, நிறைய தகவல்களை கூறியிருக்கிறீர்கள்.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.